பக்கத்தில் காதிகவுண்டன் புதூரில் பிறந்தவர் நீங்கள். அந்த ஊரில் இளமை காலத்தில் வாழ்ந்த அனுபவங்களை சொல்லுங்கள்.
மகிழ்ச்சி. அது சோகத்தை எடுத்தோடனே சொல்ல வேண்டாங்கிறதுனால ஒரு சந்தோஷமாக செய்தியாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். சோகத்தை 4 வரியிலே சொல்லிடுறேன். நான் பிறந்து 10ஆவது மாதத்தில் எங்கள் அப்பா செத்து போயிட்டார். அப்பா கருப்பா சிவப்பான்னு தெரியாது. அதுக்கப்புறம் எனக்கு 4 வயசு ஆகும்போது 14 வயசு உள்ள அண்ணன் வந்து பிளேக் நோயில் காலையில் சிரிச்சிட்டு இருந்து சாயங்காலம் அண்ணன் போயிட்டான். அப்புறம் படிப்பறிவு இல்லாத எங்கள் தாயார் கஷ்டப்பட்டு என்னை உருவாக்குனாங்க. அது சோகக்கதை நீளமாக போகும். அதை விட்டுட்டு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லணும்னா, நம்ம ஊர் பக்கம் வந்து அவங்களுக்கு தென்மேற்கு பருவக்காற்றுங்கிறது மே ஜூன் ஜூலை, மே கடைசியில் ஆரம்பித்து ஜூன் ஜூலை ஆகஸ்ட், அதை மே அது பருவக்காற்று அடிக்கிற காலகட்டம். அந்த காலத்தில் நமக்கு வித்தியாசமான ஒரு மழை வரும். நம்ம ஊரில் அது கொசு தொழில்னு பேர். கொசு தொழி தூரிக்கிட்டே இருக்கும். அது பெரிய மழை வராது. அந்த கருக்கள் அப்படி போயிட்டு இருக்கும்போது, பொள்ளாச்சி பிள்ளை கருக்கள் போயிட்டு இருக்கும்போது அப்படி கொசு தொழில்னு சாரல் அடிக்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு கொங்காடைன்னு சொல்லி சாக்கு பை எடுத்து நடுப்பதி உள்ளே சொருவி அப்படி போட்டுக்குவோம். கொங்காடை கொங்காடை யாருக்கு தெரியுதா உங்களுக்கு? அது சும்மா கை தட்டக்கூடாது. கொங்காடைன்னா சாக்கு எடுத்து எம்டி சாக்கை இந்த முனையை பிடிச்சி நடுப்பதி உள்ளே திணிச்சு இப்படி போட்டு அப்படி தொங்க விட்டுக்குவோம். அதான் கொங்காடைன்னு பேர். கொடையெல்லாம் கிடையாது. கொடையெல்லாம் வசதியான பணக்காரனுக்கு அந்த கொங்காடையை போட்டுட்டு தான் நாங்கள் போவோம். இப்போது எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா அவனாசி மேடு நல்லா தெரியும். அவனாசி மேடுங்கிறது நான் பார்த்தாலே தெரியும். ஒரு 2 மணி 2:30 மணிக்கு திடீர்னு கருக்கள் கட்டு, கருக்கள்லாம் மேகம் கருமேகம் திரண்டுரும். அப்படியே திரண்டு அப்படியே படர்ந்துட்டு வரும், கண்ணங்கரையில் இருக்கும். அப்புறம் இந்த அணைக்கட்டில் எப்படி தண்ணி திறந்தால் புழையன்னு வருதோ அந்த மாதிரி அந்த கருக்கல்லேருந்து புழையன்னு ஒரு கருப்பாக கோடு கீழே வரும். அதுதான் மழை பெய்ய ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். அதாவது இங்கிருந்து பார்த்தா ஒரு முத்துக்கண்ட முதூர் அந்த ஊர் மேலே மழை பெஞ்சா அப்படி சடையர்னு அங்கேருந்து மழை பெய்யாது இங்கேருந்து பார்த்தா தூரத்தில் தெரியும். அடுத்து 10ஆவது நிமிஷத்தில் இந்த மழைக்காற்று அடிக்கும். மழைக்காற்று அடித்தா எல்லாமே என் சைஸ் ஆளுல இருக்கிறீங்க. மழைக்காற்று அடித்து ஒரு வாசனை ஒன்று வரும். காஞ்சிபுரம் பூமியில் மழைக்காற்று அடித்தா சுகமாக இருக்கும். அடுத்த 5வது நிமிஷம் மே மாசி தொத்தன்னு பேர். மே மாசி தொத்தன் சொட்டே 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 சொடன்னு ஒரு 10 ஒழுக ஆரம்பிக்க திடீர் சட சடச்சன்னு பெய்ய ஆரம்பிச்சிடும். பெய்ய ஆரம்பித்து எங்கள் ஊர் பக்கம் கரண்ட்டு கிடையாது. நான் வந்து சிம்னி விளக்கெல்லாம் படித்தேன், கரண்ட்டு கிடையாது. அப்புறம் ராத்திரி வந்து ஒரு 10 மணிக்கு இப்படி அட்ட மழை பேஞ்சிச்சுன்னா ஒரு இடி ஒன்று இடிக்கும். இடி இடிச்சு மின்னல் அடித்து அதுக்கு அந்த மின்னலுக்குனால இடி வருது. அந்த மின்னல் மோத அடிச்சோடனே ஒரு வினாடியில் மொத்த ஊரும் பகல்மே ஆகிடும். ஒரு வினாடியில் சளையர்னு வந்து நைட்டு 10 மணிக்கு ஊரில் அவ்வளோ பிரைட் ஆகி போகும். அடுத்த வினாடி இடி இடிக்கும். இடி அடிச்சா தலையில் விழுகிற மாதிரி பயங்கரமாக இடி இடிக்கும். அப்போல்லாம் என்ன 5 வயசு 7 வயசு. புங்கை பற்றி, புளியை பற்றி, ஆற்றை பற்றி, அரசை பற்றி, அர்ச்சனா அர்ச்சனா அர்ச்சனா. இதை யார் சொல்லியிருக்கீங்க? இங்கே யாராவது சொல்லியிருக்கீங்களா? மழை வந்துச்சுன்னா இதை வந்து வீட்டுக்கு சொல்ல சொல்லுவாங்க. இடி இடிச்சுன்னா இடி இடிக்கும். இடி வந்து பொங்கை பற்றி, புளியை பற்றி, ஆற்றை பற்றி, அரசை பற்றினா பொங்க மத்த மேலே விழுது, ஆற்றுல போய் விழுது, அரச மரத்து மேலே விழுது, எங்கள் தலையில் விழுந்துடாதே அப்படின்னு தேவேந்திரன் தேர் ஓடிட்டு போகிறான். நம்ம அந்த தேவேந்திரன் நம்ம கேண்டிக்கிற மாதிரி எங்கள் அமைச்சர் சொல்லி கொடுத்த வார்த்தை இது. பொங்கை பற்றி, புளியை பற்றி, ஆற்றை பற்றி, அரசை பற்றி, அர்ச்சனா அர்ச்சனான்னு இதெல்லாம் சொல்லுவோம். அப்புறம் மழை பெருசாக போச்சுன்னா இப்போ வந்து வேலுமணி படித்த ஸ்கூல் இப்போ தான் வரும்போது ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். அந்த ஸ்கூலு பில்டிங் இன்னும் இருக்குது. அந்த பில்டிங் மாதிரி தான் எங்கள் ஊர். அதாவது மேங்களூர் டைல்ஸை போட்டு ஒரு 60-70 வருஷம் முன்னாடி கட்டின ஊர் எப்படி இருக்கும்னா, அங்கெல்லாம் ஓட்டை சின்ன சின்ன ஓட்டை விழுந்து வீட்டுக்குள்ளே அங்கங்கே அங்கங்கே வீட்டுக்குள்ளே தண்ணி ஒழுகிட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், சின்ன பாத்திரம் பெரிய பாத்திரம் போசி வானா சட்டி எல்லாம் கொண்டு போய் எங்கெல்லாம் விழுகுதுன்னா டிங் டாக் டும் டிங் டாக் அப்படின்னு விழுந்துட்டு தண்ணி விழுந்துருக்கு தான் இப்போ போசியில். இப்படியெல்லாம் விழுந்து 10 நிமிஷம் திடீர்னு பார்த்தா வீல் வீல் கேர் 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 கேர்னு பயங்கரமாக சத்தம் கேட்கும். ஏன்னா உலகத்தில் இருக்க அத்தனை தவளைகளும் கத்துற சத்தம் கேட்கும். அத்தனை தவளைகள் கேட்கும். எப்படி இத்தனை தவளை திடீர்னு மழை பெஞ்சு கேட்குதுன்னா உன்னைக்கு அமைச்சு மானத்துலேருந்து சாமி போடுறதுலான்ட்டுருவாங்க. மானத்துலேருந்து சாமி எப்படி போடும்? அது இந்த குட்டையில் காஞ்சவன குட்டையில் அதை ஓட்டை போட்டு உள்ள தவளை ஒழிஞ்சிட்டு இருக்கும். மழை பெஞ்சோன்னா தண்ணி வெளியே வந்து கத்துது. இப்படி இருக்கும். இதுக்கப்புறம் வந்து ஊர்லேருந்து தூரத்தில் பார்த்தோம்னா நீங்கள் ரக்கப்பூணுன்னு ஒரு பூச்சி இருக்குது. மரவட்டைன்னு சொல்லுவீங்க. மரவட்டை பூச்சி இப்போ ஞாபகம் இருக்கா? நீளமாக இருக்கும் மரவட்டை பூச்சி. ஒரு 1000 காலோடு இருக்குது, புழுமாய் போயிட்டு இருக்குது. இப்போ மரவட்டைம்பாங்க. நாங்கள் கிராமங்களில் ரக்கப்பூன்னு சொல்லுவோம். அப்படியே நனைஞ்சிட்டு போவோம். அந்த ரக்கப்பூன்னு சொல்லக்கூடிய மரவட்டைக்குள்ளே லைட்டு போட்டால் எப்படி மின்னுமோ 1000 கால் இருக்குது அதுக்கு. அது அப்புறம் அது எப்படி அந்த மாதிரி இங்கிருந்து பார்க்கும்போது ப்ளூ மவுண்டன் ரயில் ஒரு 7, 7:30 மணிக்கு கோயம்புத்தூரில் புறப்பட்டு அங்கே போயிட்டு இருக்கும். அந்த மரவட்டை பூச்சி கூட விளக்கு போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கேன். இந்த மழை முடிஞ்ச உடனே மறுநாள் காலை ஒரு வினாடி ஊர் கூட பழையன்னு ஒரு நாள் மழையிலேயே காஞ்சிபுரம் ஃபுல்லாக அப்புறம் பச்சையாகி போயிடும். ரெண்டாவது நாள் எல்லாம் ஊர் வழியில் இருக்கிற அத்தனை பண்ணி பச்சை பச்சைன்னு ஆகிடும். அப்புறம் மொட்டை பாப்பாத்தின்னு ஒரு பூச்சி. மொட்டை பாப்பாத்தின்னா ஒரு பிங்க் கலரில் அடிப்பை கொஞ்சம் ரோஸ் கலர் இருக்குது, மேலே பிங்க் கலர் இருக்குது. மொட்டை பாப்பா யார் பார்த்துக்கிங்க? அடாடாடா தங்க குட்டிடா மொட்டை பாப்பாத்தின்னு இத்தினூண்டு அது நகர்ந்து போல தெரியாது. அது கையில் தூக்கி வச்சின்னா அது நடக்கதே தெரியாது. அந்த மொட்டை பாப்பாத்தி எடுத்து அதுக்கு வர அங்கே விசாரிக்கிறான் ஒரு ஆள் தங்கடா. அது வந்து மொட்டை பாப்பாத்தி எடுத்து வச்சு அதே மாதிரி மின்னாம்பூச்சின்னு ஒன்று இருக்குது. மேல் பக்கத்தில் வந்து ஃப்ளோரசன்ட் க்ரீன் கலர் இருக்குது, மேலே டாட் டாட்டாக இருக்கும். அதை பிடிச்சி ஒரு தீப்பெட்டிக்குள்ள வச்சு உள்ள ஒழிச்சு வைப்போம். அப்புறம் ஜிடி நாயுடு வந்து ஒரு டெக்னிக் சொல்லி கொடுத்தாரு. அது நான் அவர் சொல்லி கொடுத்தா கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது டெலிஃபோன் பேசணுமாமா, தீப்பெட்டி எடுத்து தீப்பெட்டியில் ஓகேவா கையால் தூக்குறா தீப்பெட்டி எடுத்து உள்பக்கம் அந்த இடத்துல வெறும் கூடு மட்டும் இருக்கும். கூட்டில் அடிப்பக்கத்தில் ஒட்டி பேப்பர் ஒட்டிக்கணும். ஒட்டிட்டு இந்த கவரில் வந்து ஒரு பக்கம் ஓட்டை போட்டு கத்தாழ மஞ்சி கத்த மாதிரி மஞ்சி தான் சவுண்டு வரும். அந்த மஞ்சை உள்ளே விட்டு உள்ளே குச்சி வச்சு கட்டிட்டோம்னா இப்போ மஞ்சி நீளமாக இருக்குது. இந்த மஞ்சி 10-15 மஞ்சி நீட்டு இங்கிருந்து தான் அந்த ஒரு கிட்டத்தட்ட 200 அடி 300 அடி நீளத்துக்கு கத்தாழ மஞ்சி ஒன்று விட்டு ஒன்று இப்படி கோத்து நூல் மாதிரி கோத்துட்டு அங்கே அதே மாதிரி தீப்பெட்டி மூடியில் உள்பக்கம் உள்ளுக்கிற அந்த கவர் எடுத்துட்டு மூடியில் ஒரு சின்ன ஒயரை கட்டிட்டு நீங்கள் இங்கே வச்சு பேசினா, டேய் என்னடா பண்ணுற, நான் உங்கள்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன். என்ன ஒரு சந்தோஷம் இருக்குது தெரியுமா? இல்லை யாராவது பண்ணிருக்கீங்களா? வில்லேஜ் லைஃப்பில் இதெல்லாம் அது கிடைக்கவே கிடைக்காது. இல்லை பாருப்பா கை தூக்குறாங்க பாருப்பா. இந்த மாதிரி ஃபோன்லாம் நாங்கள் சின்ன வயசு பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து கிழுவ மரம், கிழுவ மரம் யார் பார்த்துக்காங்க? கிழுவ மரம்னா பரவாயில்ல, எங்களுக்கு கொஞ்சம் ஆடுக்காங்க. கிழுவ மரம் வந்து சிவப்பு கலர் கொடுக்கும். கோவை பழம் இருக்கு. கோவை பழம்னா மேல் பக்கம் வந்து பச்சையாகவும் கீழ் பக்கம் வந்து ஆரஞ்சு கலர் சிவப்பாக இருக்கும். கோவை பழம் கோவை உதிரன்னு பொம்பளை சொல்லுவீங்க, எந்த பயலுக்கும் பார்த்துக்கவே மாட்டாங்க. கோவை பழம் யார் பார்த்துருக்கீங்க? கோவை பழம் வந்து முந்தின நாள் வந்து கீழ்ப்பக்கம் ஆரஞ்சு கலரு, மேலே நல்லா பச்சையாக இருக்கும். இந்த ஆரஞ்சு கலர் வந்து நல்லா சிவப்பாக இருக்கு. நாளை காலைல சாப்பிடலான்னு பார்த்தா உடக்காய், உடக்காய்னு என்ன? ஓனா. ஓனா வந்து நைட்டில் படுத்து சாப்பிட்டு இப்படியே படுத்துட்டு இருக்கு. நம்ம எவ்வளோ கடுப்பாக இருக்குது, நாளைக்கு சாப்பிடலாம்னு சொல்லி நீ சாப்பிட்டியான்னு சொல்லிட்டு. இது பேர் என்ன? ஒரட்டாங்கை. இடதுகைன்னு சொல்கிறது சுத்தமான தமிழ் வார்த்தை. ஒரட்டாங்கை சொன்னாங்க, இதெல்லாம் சொன்னாங்க யாழு. இந்த சொன்னாங்க இல்லை, ஒரு கல் எடுத்து ஒரே அடி அடித்தா ஓனா அப்படி துள்ளி விழுந்து செத்து போகும். இந்த மாதிரிலாம் குடும்பம்லாம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் திருவகள்ளி சப்பாத்தி கள்ளின்னு ஒன்று இருக்குது. திருவகள்ளி விட்டுருங்க. சப்பாத்தி கள்ளியில் ஒரு பழம் இருக்குது. பழத்தை வந்து மேலே பழத்தை உடைச்சிங்கன்னா உள்பக்கம் உருண்டையாக வந்து ஒரு கடல் உருண்டை மாதிரி பிங்க் கலர் கடல் உருண்டை மாதிரி இருக்குது. சப்பாத்தி பழம் யார் சாப்பிட்ருக்கீங்க? சப்பாத்தி பழம் இல்லை உண்மையிலேயே சாப்பிட்ருக்காங்களா? சப்பாத்தி பழமெல்லாம் நான் இதில் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கோம். அப்புறம் விளையாட்டுன்னு பார்த்தீங்கன்னா கோலி குண்டு ஆடுறது, கில்லி தாண்டு ஆடுறது, தெள்ளாடுறது, நொண்டி அடிக்கிறது, இதெல்லாம் சின்ன வயசுல. அது போக சூந்தாடுவதுன்னு ஒரு பழக்கம் உண்டு. கார்த்திகை மாதத்தில் சூந்தாடுறதுன்னு ஒரு பழக்கம் உண்டு. அது சூந்தாடுறது என்னென்னா, எங்கள் காலத்தில் கரண்ட்லாம் கிடையாது. ஆயில் இன்ஜின் ஓடுறது வந்து ஆயில் இன்ஜின் ஓடி முடிஞ்ச க்ரூட் ஆயில்னு அந்த கழிவு எண்ணெய் வந்து ஒரு சின்ன டப்பாவில் வச்சுருப்பாங்க. அந்த தேட்டர் அந்த தோட்டக்கார முதலாளிகிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி அந்த க்ரூட் ஆயிலை வாங்கிட்டு வந்து ஒரு 2 லிட்டர் வாங்கிட்டு வந்து இந்த ரிங் டென்னிஸ் இருக்கு இல்லையா, ரிங்கு, அந்த ரிங்கு டைப்பில் வந்து ஒரு கம்பியை வட்டமாக கட்டி அதை வெள்ளை துணியை பட்ட பட்டையாக பட்ட பட்டையாக சுற்றி ரிங் டென்னிஸ் மாதிரி பண்ணிட்டா ஃபுல்லாக திக்காக இருக்கும் துணி. இதை வந்து அந்த கழிவெண்ணெய்க்குள்ளே உள்ளே போட்டு ஒரு நாள் போல் உரிச்சுன்னா ஃபுல்லாக உறிஞ்சிக்கு. இதை மறுநாள் எடுத்து நீங்கள் நீள கம்பியில் வந்து அந்த ரிங்கை கோத்துட்டு பற்ற வச்சிங்கன்னா 1 மணி நேரம் எரியும். அதான் சூந்தாடுறது. அதை விளையாடுறீங்கன்னா இதெல்லாம் வந்து கார்த்திகை மாதத்தில் நாங்கள் பண்ணிக்கிறோம். இப்படி கிராம வாழ்க்கை சொன்னால் போயிட்டே இருக்கலாம். அடுத்த கேள்விக்கு போயிடுவோம்.